காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி ஒன்பது. கீதையின் கட்டளை. இதனால் தான் பகவான் கீதையில் பூர்வாச்சாரத்தில் ஏதேனும் ஒன்றிரண்டு சரியில்லாமல் இருந்தால் கூட அதில் கை வைத்து அறியாமை நிலையிலே இருக்கிற பெரும்பாலான ஜனங்களுக்கு புத்தி கலக்கத்தை உண்டு பண்ணவே கூடாது என்று அடித்து சொல்லியிருக்கிறார். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடிதான் சமூக தலைவர்களாக இருக்கப்பட்ட அறிவாளிகள் எல்லா காரியமும் செய்ய வேண்டும். தங்களுக்கு அந்த காரியங்கள் தேவையில்லை, அதற்கு மேல் ஸ்திதிக்கு போயாச்சு என்றால் கூட இப்படி தாங்கள் சாஸ்திரத்தை மீறி பண்ணினால் மற்றவர்களும் கட்டுப்பாட்டை இழந்து புத்தி மாறாட்டத்தில் குளறுபடியாக செய்ய ஆரம்பிப்பார்களே என்பதால் தாங்களும் வழிகாட்டிகளாக சாஸ்திர கர்மாக்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்க வேண்டும் என்கிறார். ந புத்தி பேதம் ஜனயேத் அஜ்ஞானாம் கர்மசங்கினாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சரன். கீதை கீதை என்று இப்போது எல்லோரும் சொன்னாலும் இது மாதிரியான ஸ்லோகங்களை முழுங்கி விடுகிறார்கள். இப்படியே தான் இன்னொரு இடத்திலும் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது என்று விவஸ்தை பண்ணுவதற்கு உனக்கு சொந்த அதிகாரம் கிடையாது. சாஸ்திரத்தை பார், அதுதான் அத்தாரிட்டி, அதில் செய் என்று சொன்னதை செய், செய்யாதே என்பதை செய்யாதே என்று ஒரு அத்தியாயத்தில் முடிந்த முடிவாக சொல்லியிருக்கிறார். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியாகாரிய விவஸ்திதௌ. ரிஃபார்ம் செய்பவர்களுக்கு கீதை வேண்டியிருக்கிறது. ஆனால் இம்மாதிரி விஷயங்களை அப்படியே மறைத்து கொண்டு போய்விடுகிறார்கள். அல்லது இன்னும் ஒரு படி மேலே போய் இதெல்லாம் இன்டர்போலேஷன், அதாவது இடைச்செருகல்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள்.